இந்த சட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி உச்சநீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வழக்கு தொடுக்க இருக்கிறோம். ஓரிரு நாட்களில் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பதிவாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பல்கலைக்கழக மசோதாக்கள் அனைத்தையும் கிடப்பிலே போட்டு வைத்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய அதிகார வரம்பை மீறி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்புகிறோம் என்ற பெயரில் காலதாமதம் செய்தார். இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அதை கண்டித்திருப்பதோடு அந்த 10 சட்ட மசோதாக்களையும் ஏற்கிறோம், அதை சட்டமாக்குகிறோம் என்று தீர்ப்பளித்திருப்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பு. இது ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு புகட்டியிருக்கிற ஒரு பாடம். இவரைப் போல வெறும் சனாதன பின்னணியில் அரசியல் செய்யக்கூடிய ஆளுநர்கள் அனைவருக்கும் இது மறக்க முடியாத ஒரு பாடமாக அமையும் என்று நான் நம்புகிறேன்.
சார், ஆளுநரே தேவையில்லை. தமிழகத்துல ஆளுநரே தேவையில்லை என்ற கோரிக்கை முன்பிருந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
மற்ற மாநிலங்களுக்கு இது முன்னோடி தீர்ப்பு நினைக்கிறீங்களா?
அது இல்லாம இப்ப வந்து
மற்ற மாநிலங்களுக்கு என்பதை விட RN ரவியை போல RSS சிந்தனைகளோடு செயல்படக்கூடிய அனைவருக்குமான ஒரு பாடம். இன்னும் சொல்ல போனால் இது ஒரு மூக்குடைப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். RN ரவிக்கு உச்ச நீதிமன்றம் மூக்குடைப்பு செய்திருக்கிறது. இது அவருக்கு ஒரு பாடம்.
சார், ஆளுநரே தேவையில்லை. குறிப்பா சட்டமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு சட்ட மசோதா பல்வேறு விஷயங்களை கொண்டு வராங்க. அது ஆளுநர் வந்து தடுக்கிறது என்ன நியாயம் சொல்லி பல தடவை கேள்வி எழுப்பியிருக்கோம். ஸோ அதற்கு இந்த தீர்ப்பை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? ஆளுநருக்கான அதிகாரம் இல்லை அப்படின்றத எடுத்துக்கலாமா?
இல்ல, ஆளுநர் அவர் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் தட்டி கழிக்கிறார். அவர் ஒரு IPS அதிகாரி. ஆனால் அவர் ஜனநாயகத்தையும் மதிக்கவில்லை, சட்டத்தையும் மதிக்கவில்லை. தான் கற்ற சனாதன அரசியலை மட்டுமே அவர் உயர்வாக கருதுகிறார் என்பது அவருடைய அணுகுமுறைகளில் இருந்து தெரிய வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அரசுக்கு நெருக்கடி தருவதாக எண்ணிக்கொண்டு அவர் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டார். அதற்கு உச்சநீதிமன்றம் தக்க பாடத்தை புகட்டியிருக்கிறது.
சார், இப்போ நீட் தேர்வுக்கு மீண்டும் இது போன்ற ஒரு ஒப்பந்தத்தை அனுப்ப முடியுமா? அப்படி அனுப்பினால் ஆளுநர் அதற்கு பரிந்துரை செய்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கா?
இப்போ 9ஆம் தேதி அதற்கான அனைத்து கட்சி கூட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூட்டியிருக்கிறார். அதிலே கலந்து பேசி முடிவெடுப்போம். மீண்டும் அப்படி ஒரு சட்ட மசோதாவை உருவாக்குவதற்கு சட்டம் இடம் கொடுக்குமேனால் கட்டாயம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மறுபடியும் அந்த சட்ட மசோதா உருவாக்கப்படும், நிறைவேற்றப்படும் என்று கருதுகிறேன்.
வக்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக திமுக உள்ளிட்ட கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இந்த புதிய சட்ட திருத்தம் வந்து செல்லாதுங்கிறதுக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து உரிய அறிவுரை வருதுன்னு கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கு பல்கலைக்கழக மசோதாக்களுக்கு ஒரு புரட்சிகரமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருப்பதைப் போல இந்த சட்டத்தையும் செல்லாது என்று அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்குரிய சிந்தனை உள்ள நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்திலும் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை இந்த தீர்ப்பு நமக்கு வழங்கியிருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு இருப்போம்.